به أجمعين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தான் அவர்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையை கொண்டு மூன்று நோன்புகளை நிறை நிறைவு செய்து, நான்கு தராவிகளை நிறைவு செய்து, அத்தோடு சேர்த்து ஐந்து ஜுஸ்களை நிறைவு செய்து இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இன்னும் எஞ்சி இருக்கக்கூடிய நோன்புகளை சரியான முறையில் நோற்று, எஞ்சியிருக்கக்கூடிய குரானையும் சரியான முறையில் நிறைவு செய்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மரணத்தை பற்றி பேசுகின்றான். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், நீங்கள் எங்கு இருந்த போதிலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும் என்பதாக. நீங்கள் உறுதியாக கட்டப்பட்ட ஃபி புரூஜி முஷையதா, உறுதியாக கட்டப்பட்ட திடமான கட்டிடங்களுக்குள் நீங்கள் இருப்பினும் மரணம் உங்களை அடைந்தே தீரும் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். இது கூறுவதற்கான காரணம், உஹது போரின் போது நிறைய சஹாபாக்கள் போரில் பங்கேற்கின்றார்கள். அதில் ஒரு சில, அதாவது இஸ்லாத்தை ஏற்றதை போல நடித்துக் கொண்டிருந்த முனாஃபிகள் ஒரு சில பேர் கலந்து கொள்ளவில்லை. அப்போ அந்த உஹது போர்ல நிறைய சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அந்த ஒரு சூழ்நிலையை பார்த்து போரில் கலந்து கொள்ளாத பெயரளவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்த முனாஃபிக்குகள் கூறுகிறார்கள், லவ்கானு இந்தனா மாமாத்து வமா குத்திலு, அவர்கள் எங்கோடு இரு எங்களோடு இருந்திருக்க கூடாதா? போர்ல கலந்துக்காம எங்களோடு இருந்திருந்தாங்கன்னு சொன்னா, லவ்கானு இந்தனா மா மாத்து வமா குத்திலு, அவர்கள் இறந்திருக்கவும் மாட்டார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கவும் மாட்டார்களே என்று சொல்லக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆயத்தை கூறுகின்றான். மரணம் என்பது எங்கிருந்தாலும் எந்த சூழலும் உங்களை அடைய வேண்டும் என்று சொன்னால் அது அடைந்தே தீரும். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை அது சந்தித்தே தீரும் என்பதாக. அதே போல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்னொரு ஆயத்தில் கூறுகின்றான், ஃபஇதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். ஒரு மனிதனுக்கு அவனுக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட தவணை முடிந்து விட்டது என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்நாட்கள் அவனுக்கு நிறைவு பெற்று விட்டது என்று சொன்னால், அந்த நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு அந்த நேரம் முந்தியும் அவனுடைய உயிர் பறிக்கப்படாது, பிந்தியும் அவன் உயிர் வாழ மாட்டான் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான்.
எனவே அன்பிற்கும் பிற கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை மரணம் என்பது, மரணிப்பது என்பது, அதாவது நம்ம இந்த உலகத்துல வாழக்கூடிய காலம் என்பது அடுத்த ஆகிரத்திற்கான ஒரு தயாரிப்பு தானே தவிர நாம் நிரந்தரமாக இங்கு வாழப்போவதில்லை என்கிற ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவனுடைய உலக வாழ்க்கை முறை சரியான முறையில் அமர் அமையும் இல்லையா? ஹதீஸில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த உலகம் என்பது ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை, முஃமினை பொறுத்தவரை ஆகிரத்திற்கான விளைச்சல் நிலம். இதுல என்ன நம்ம விளைச்சலுக்கு இடுறோமோ அதை தான் நம்ம ஆகிரத்துல போய் அடைஞ்சிக்க முடியும். இங்க என்ன தயாரிப்பு செய்யறோமோ அதை பொறுத்து தான் நம்முடைய மறுமை வாழ்க்கை, ஆகிரத்தோட வாழ்க்கை அனைத்தும் அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஹதீஸிலே காணப்படுகிறது. அதாவது நிறைய நம்மள வந்து ஒரு சில பேர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சில பேர் வாழ்வதற்கே விருப்பம் இல்லாமல் இருப்பார்கள். ஆனா அல்லாஹ் அவருடைய ஆயுளை நீட்டிக்கொண்டே இருப்பான். ஒரு சில பேர் வாழணும் வாழணும்னு ஆசைப்படுவாங்க, நேத்து காலையில நல்லா பேசிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு அவங்க நம்ம கூட உயிரோட இருக்க மாட்டாங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கை. இதற்கு இடையில் தான் நமக்கு நம்ம நமக்கான வாழ்க்கை நிர்ணயம் செய்யப்படுகின்றது இல்லையா? உதாரணத்திற்கு அதுவும் ஒரு சில பேர் என்னுடைய மௌத் இப்படி நிகழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் அல்லாஹ் நம்முடைய உயிரை எப்படி கைப்பற்ற வேண்டும் என்று அவன் நாடி இருக்கின்றானோ அதற்கு தகுந்தாற் போல்தான் நாம் மரணிப்போம். உதாரணமா ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களை பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அவர்களை போல ஒரு ஆட்சி படை தளபதி வேற யாரும் இருக்க முடியாது. அவர்கள் கலந்து கொள்ளாத போரே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு எல்லா விதமான போர்களிலும் அவர்கள் முன்னிருந்து போரில் பணி போர் புரியக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப அவங்களுடைய மவுத்து எப்படி இருக்கணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க ஆட்டோமேட்டிக்கா. போரில் கலந்து கொள்வதற்கான காரணம் என்ன? ஒன்னு, இஸ்லாத்தின் வழியில் சண்டை புரிய வேண்டும், அதன் வழியாக ஷஹீதாக்கப்பட வேண்டும், அந்த ஷஹீதுடைய அந்தஸ்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை தாண்டி வேற எதுவும் இருக்கா? இல்ல சும்மா டைம் பாஸுக்கு நான் போய் போர்ல கலந்துக்கிறேன்னு யாரும் போவாங்களா? இல்ல. அப்ப அவர்கள் கலந்து கொள்ளாத போரே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இருக்கிறது என்று சொன்னால், அப்ப அவர்களுடைய மவுத் அவர்கள் எப்படி விருப்பப்பட்டிருப்பார்கள்? நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும், ஏதாவது ஒரு போரில் நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும், அந்த ஷஹீதுடைய அந்தஸ்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களுடைய ஆசை இல்லையா? ஆனால் அல்லாஹ்வின் நாட்டம் அவர்கள் ஷஹீதாக்கப்படவில்லை. கடைசி தருவாயில், மரண தருவாயில் அவர்கள் வீட்டில் தான் மரணித்தார்கள். அப்ப படுத்த படுக்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில சஹாபாக்கள் அவர்களை காண வருகின்றார்கள். அப்பொழுது அவர்களை சந்திக்கக்கூடிய சூழலில் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களை பார்த்து அழுது கொண்டே சொல்லுகின்றார்கள், லகத் ஷஹீத்து கதா வகதா ஹுஸ்னா, நான் இப்படி இப்படியெல்லாம் ஷஹீதாக்கப்படணும்னு ஆசைப்பட்டேன், நான் கலந்து கொள்ளாத போரே இல்லை, என்னுடைய உடலில் ஒரு அங்குலம் கூட சும்மா இல்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னா வாளால் வெட்டப்படாத இடங்களோ, அம்பால் எய்யப்பட்ட படாத காயங்களோ, அல்லது அதாவது ஈட்டியால் குத்தப்படாத காயங்களோ என்னோட என்னோட உடம்புல இல்லாம இல்ல. அந்த அளவுக்கு நான் அவ்வளவு அடிபட்டிருக்கேன் போர்ல, அவ்வளவு குத்து வாங்கியிருக்கேன். ஆனா என்னுடைய மவுத் கடைசி நிலைமையில படுத்த படுக்கையில இப்படி ஒரு கோழையை போல மரணிக்கக்கூடிய ஒரு சூழல் இயற்கை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அளவுக்கு ஆதங்கப்பட்டு அழுகிறாங்க. எனவே அன்பிற்கும் பிற கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நல்ல மௌத்தை அடைவதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். ஒரு சில நேரங்களில் நாம் உலக ஆசையில் உலக ஆதா அதாவது உலகத்துல பொருள் ஈட்டணும், பணம் ஈட்டணும், வசதியாகணும் அப்படின்னு அதுக்கு பின்னாடி ஓடுறதுல நம்ம இந்த உலகத்திற்கு எந்த காரணத்திற்காக அனுப்பப்பட்டோம் என்பதை மறந்து ஒரு சில நேரங்களில் தடம்புரண்டு செயல்பட்டு விடுகின்றோம். இதன் விளைவாக நிறைய இடங்களில் நாம் இழிவுபடக்கூடிய ஒரு சூழலையும் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். ஒரு முறை சஹாபிகள் முன்னிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் முஸ்லிம்கள் அவமானப்படுத்தப்படுவார்கள், இழிவுபடுத்தப்படுவார்கள், கொச்சைப்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லக்கூடிய சமயத்துல, யா ரசூலுல்லாஹ், அப்ப நம்ம எண்ணிக்கையில குறைஞ்சளவு இருப்போமா? ஏன்னா அந்த காலத்துல முஸ்லிம்கள் மேலோங்கி இருந்தார்கள். இப்படி ஒரு சூழல் வரும் என்கிறது என்று சொன்னால் நாம் எண்ணிக்கையில் குறைவான அளவு இருப்போமா அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கடல் நுரையளவு நிரம்பி இருப்பார்கள் முஸ்லிம்கள். ஆனால் அவர்களிடத்திலே ஒரு விஷயம் இருக்கும், அந்த விஷயத்தின் காரணமாக இந்த சூழல் முஸ்லிம்களுக்கு ஏற்படும் என்று சொன்னார்கள். அது என்ன விஷயம்? அல் வஹ்ன் என்று சொன்னார்கள். யா ரசூலுல்லாஹ், வஹ்ன் என்றால் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்துல ஹுப்பு துன்யா வ கராஹியல் மௌத் என்று சொன்னார்கள். ஹுப்பு துன்யா, இந்த உலக ஆசையில் முஸ்லிம்கள் நிரம்பி இருப்பார்கள். கராஹியல் மௌத், மௌத்தை வெறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டு விஷயத்தின் காரணமாக அவர்கள் என்ன நோக்கத்திற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள் என்பதை இழந்து, தன்னுடைய சுயமரியாதையை இழந்து, அனைத்து சக்திகளையும் அனைத்து அல்லாஹ் கொடுத்த அனைத்து அருளையும் அவர்கள் இழந்து கை சேதப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்று சொன்னார்கள். இன்று நம்ம பார்க்கிறோமா இல்லையா? முஸ்லிம்கள் எண்ணிக்கையில் என்ன குறைவு? உலக அளவிலே மிக அதிகமான எண்ணிக்கையில் இருக்கின்றோம். ஆனால் நம்ம இடத்தில் எந்த விதமான ஒற்றுமையும் இல்லை. நிறைய கருத்து வேறுபாடு, நிறைய முரண்பாடு, நிறைய குழப்பங்கள். நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, அல்லது உலக வாச உலக ஆசையில் ஈடுபட்டு நாம் உலக ஆதாயங்களை தேடக்கூடிய சூழலில் நாம் உலக நாம் ஆகிரத்துடைய வாழ்க்கையை மறந்து மறந்து நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த ஒரு சூழல் மாற வேண்டும். ஹதீஸில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமுல் லத்தாத், அதாவது இன்பங்களை அளிக்கக்கூடிய மரணத்தை நீங்கள் அதிகம் நினைவு கூறுங்கள் என்பதாக. இந்த மரணத்தை அதிகமாக நினைவு கூறும் போது நாம் அதிலிருந்து ஒரு மூன்று விஷயங்களை பெற்றுக்கொள்ளலாம். அல்லது இந்த மூன்று விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வருவதற்காக நாம் அதிகம் என்ன செய்ய வேண்டும்? மரணத்தை அதிகம் நேசிக்க வேண்டும். குல்லு நஃப்ஸின் தாயிகுத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். அந்த மரணத்தை சுவைத்தே தீரணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான தயாரிப்புகளை நாம் செய்திருக்க வேண்டும். என்னன்னு சொன்னா, அதாவது முதல் விஷயம், அதிகமான பாவ மன்னிப்பில் நாம் ஈடுபட வேண்டும்.
அதன் விளைவாக என்ன செய்ய என்ன நமக்கு நிகழும் அப்படின்னு சொன்னா மரணத்தின் சிந்தனை அதிகமாக வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு குறைந்தது எழுபதிலிருந்து நூறு முறை தௌபா பாவ மன்னிப்பு கேட்டார்கள். எந்த பாவமும் செய்யாத நபி செய்யறதுக்கான பாவ மன்னிப்பு தேடுவதற்கான அவசியம் என்ன? மரணத்தின் சிந்தனை. எனவே பாவ மன்னிப்பு அதிகமாக தேடும் பொழுது அல்லது மரணத்தை சிந்தனை செய்வதற்காகவே நாம் என்ன செய்யணும்? அதிகமா தௌபாக்களில் ஈடுபட வேண்டும். இரண்டாவது விஷயம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு கொடுப்பதை வைத்து நாம் மனநிறைவு பெற வேண்டும். போதும், இது போதும், இது எனக்கு போதும் அப்படிங்கிற ஒரு நிறைவு தன்மை நம்ம இடத்துல வர வேண்டும். எப்பொழுது நாம் அதிகமாக பேராசைக்கு ஆசைப்படுகின்றோமோ அப்பொழுது நாம் உலக வாழ்க்கையில் அதிகமாக நம்மை அறியாமலே மூழ்கி விடுவோம். மூன்றாவது விஷயம், இபாதத்துகளில் உற்சாகம். ஒருவேளை நான் ஹயாத்தா நாளைக்கு இருப்பேனா இல்லையாங்கிறத உத்தரவாதம் கிடையாது என்கிற, அப்ப நாளைக்கு தான் என்னுடைய கடைசி நாள், நாளைக்கு தான் என்னுடைய டெட்லைன் இந்த உலகத்துல அப்படின்னா, நான் அப்ப இன்னைக்கு எந்த அளவுக்கு நான் இபாதத்துல ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நாம் ஒவ்வொரு அனுதினமும் இந்த சிந்தனையில் இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய இபாதத்துகளில் உற்சாகம் அதிகமாக ஈடுபடும். இதன் மூலம் நாம் மரணத்திற்கான ஆகிரத்திற்கான தயாரிப்புகளை நாம் செய்து சொல் செய்து கொள்வோம் சரியான முறையில். எனவே அன்பிற்கும் பிற கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, மரணத்தை உணர்ந்து அதற்கான தயாரிப்புகளை செய்து அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.